இருக்குமா? சப்பையா இருக்கும், எப்படிடா இருக்கும்?
இந்த பெருசு இருக்குமா?
நீ கடுப்பு சாப்பிட்டுமாடா?
நீ எப்படி வேணா சாப்பிட்டுக்கோ, அது உன் இஷ்டம். நீ உனக்கு எப்படி சௌகரியமோ அப்படி சாப்பிட்டுக்குமா.
அண்ணா அவன் என்ன சொல்றான்?
ஏய்
என்ன தவறா பேசுற?
நான் என்ன எதுமா தப்பா சொன்னேன்?
கொண்டு வா, காக்கா அவங்க மூடு.
நான் சொல்றேன், அவன் எதுக்கு?
வேண்டாமா?
அவன் வேணா.
சரி, நீயே விளக்கமாக சொல்லு.
இப்ப பாரு, நான் சொல்றேன்.
ஏய், உனக்கு தெரியுமாடா?
அட திருமணம் நான் தெரியாதா?
தெரியாது.
அட நான் 3 கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
கல்யாணம் என்னடா?
டேய் அதாம்மா திருமணம்.
ஓஹோ, அப்படி எப்படிடா?
3 திருமணம் பண்ணிக்கிறேன். எப்படி தெரியுமா? ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்.
கத்துக்கிறேன்டா.
நல்லா டைட்டா புடிச்சுக்கணும்.
என்னத்த
நான் சொல்றத
சொல்ற விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்க வேண்டும், அவ்வளவுதானே?
அதேதான். அம்மா இங்க வா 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 வா. ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், எல்லாரும் கேட்டுக்குங்க.
சரிடா.
திருமணம்னா என்ன? இப்படி நின்னுங்கிறம்மா, அப்படி நிக்கிறமா, இப்படி திருமணம் திருமணமா, அப்புறம் குனியணும், அப்புறம் மாப்பிள்ளை பார்த்து பாரு,
எப்படிடா? குனியணும். என்னடா பார்த்து பாரு?
எதனா பார்த்து பாரு.
அண்ணா பாரு, நான் என்னென்னமோ சொல்றான்.
அவன் இருக்கிறான்.
இப்படி சொல்லி தெரியலையா? எங்க அண்ணன் இருக்கிறான், இதுக்கே ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறவன்.
யாருடா? ஐயோ,
இதுக்கு ஸ்பெஷல் கிளாஸ்.
போய் வந்தியா?
அட நான் போய் தான் 3 கல்யாணம் பண்ணுன்றேன்.
அப்ப உனக்கு கூட்டிட்டு வாடா.
இதோ கூட்டேன். டே அண்ணா
ஏம்மா,
ஆமா.
வந்துட்டான் பாரு.
எப்ப வந்தீங்க?
ஏய், எதுக்கு எப்ப வந்தீங்க?
குழந்தைகளை பாரு ஐயா, சின்னதா இருக்க சொல்ல பார்த்தது இப்ப எல்லாம் பெருசாயிடுச்சு.
ஏய்,
சின்ன குழந்தைகளை பார்த்தது ரெண்டு பேரும் சட்டி கூட போட மாட்டேங்க.
குழந்தைகளை குழந்தைகளை பார்த்திருப்பாயினே.
குழந்தைகளை குழந்தைகளை தான்
வந்து விட்டார்கள் தங்கைகள்.
தெருவுல சட்டி கூட போடாது. அப்படியே ரெண்டு குழந்தைகளை கிளி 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 கிளின்னு ஓடியாங்க. அண்ணன் கொஞ்சோண்டு வெள்ளை கொடுமான்னு கேட்பாரு. குழந்தைங்க அப்படியே முட்டிக்கு இல்லைன்னா வராது.
என்ன வேண்டாம்? என்னடா வேண்டாம்? ஏய்,
என்ன எங்க அண்ணா அடிக்கிறீங்க? என்ன ரெடி
கேட்டா
ஏ அண்ணா, ஏ அண்ணா,
ஆமா, டேய் அவருக்கா
பாக்குறியா வாயக்கா?
ஏய், எந்த கண்ணா பிடிக்காது. ஓவரா பேசினா கும்மிடுமே கும்மி.
இங்க பாருடா, டேய் அவருக்கா விதை, இங்க வாடி, இங்க ஓடி வாடா.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னம்மா அண்ணா
அண்ணன் இருக்கிறாரு, அண்ணு எங்களுக்கு திருமணம் சொல்லிருக்கிறாரு.
சபாஷ்.
ஆனா எங்க இருவருக்கும் திருமணம் என்னவென்றாலே தெரியாது. இங்க பாரு, வயசுல ரொம்ப பெரியவனி, அனுபவம் உனக்கு அதிகம்.
அடி பாவிங்க,
அதனால திருமணம்னா என்ன?
அவன் சாப்பிடுற சொன்னா எப்படிடா சாப்பிடுறது?
நீட்டா இருக்குமா?
இந்த பெருசு
ஐயோ, குண்டா இருக்குமா?
தெரியல, பார்த்தது.
கடிச்சு சாப்பிடலாமா?
உன் சரீரம் எப்படி ஒன்னாலும் சாப்பிடலாம்.
என்னது சௌகரியம்?
பயப்படாதீங்கம்மா. திருமணம் என்பது பயப்படுற மாதிரி வழி.
எப்படிடா
இரு மனமும் ஒரு மனமாக சேருவது.
எப்படி சேரும்?
இப்படியா?
நைட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு வாங்க. இதுக்குன்னே ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறேன்.
12 மணிக்கு பேய் வருமே.
ஐயே, இன்னும் இன்ஜின் ஒதிக்கிற மாதிரி ஒதிச்சு நடக்குங்க.
எதுக்கு கேட்டார்கள் என் தங்கைகள்? காரணம் தெரியுமா உனக்கு?
எதற்காக
திருமணத்தை பற்றி என் தங்கைக்கு ஒன்றுமே தெரியாது. ஏனென்றால் அவர்கள் இருவரும் அரண்மனையில்
நைட்டு 12 மணிக்கு வர சொல்றாண்டி.
அரண்மனை விட்டு வெளிவருவது கிடையாது. ஆகவே நீதான் பார்த்து
போலாமா? டேய், நைட்டு 12 மணிக்கு தானே?
12 மணிக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன்.
என்ன கிளாஸ்?
ஈசன் துறவு கிளாஸ்.
ஏய், அது
அதே 12 மணிக்கு நீங்க வந்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஒரு பாம்பு வளர்த்து வச்சுக்கிறேன்.
பாம்பா?
ஏய் ஏய் பாப்பா, பாம்புனா பையனுக்கு.
என்ன பாம்பு?
பாம்புக்கே பயப்படுறேன்.
என்னடா பாம்பு?
பயப்படாத, பயப்படுற அளவுக்கெல்லாம் இல்லை. 12 மணிக்கெல்லாம் பாம்பு சைலா கூட இது மாதிரி ஆட மாட்டான் போல. 12 மணிக்கு தான் பாம்பு படம் எடுக்கும்.
அப்படியா? எப்படா இருக்கும்
ஏன் கேட்கற? பாம்பு எங்க இருக்குது?
தெரியலையே.
புத்துல இருக்குது.
அப்ப புத்து
பாம்புக்கு தான் தெரியும்.
என்னடா சொல்றேன்?
பாம்பு எங்க இருக்குது?
அது புத்துல இருக்குன்னு சொன்னேன், தெரியலையேடா.
புத்து எங்க இருக்குது? நைட்டு 12 மணிக்கு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க.
வந்தனா எப்படிடா?
பாம்பு எடுக்க போதும் பார் படம்.
எப்படிடா?
பாரா,
பெரிய பாம்பை பார்த்த உடனே சின்ன பாம்பு பயந்து போச்சு.
எங்க இருக்கு பாம்பு? புத்து எங்க இருக்கு? பாம்பு எங்க இருக்கு?
பாம்புக்கு தான் தெரியும்,
பாம்பு யாருக்கு தெரியும்?
புத்துக்கு தான் தெரியும்.
என்னதான் பேசுற நீ?
திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஏய்,
ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமா,
நீங்க பிறந்த வீட்டில அண்ணனோட தயவுல வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க.
உண்மைதான்.
புகுந்த வீடுன்னு ஒண்ணு இருக்கு. உங்க கழுத்துல தாலி கட்டுவாங்க. அன்று முதல்
பாருண்ணா, பாரு வெள்ள சட்டை. பாருண்ணா,
வாப்பா வாப்பா, நீ போடுப்பா, வாதால் போட்டு போலாம்.
சொல்லு, இங்க பாக்க வச்சுக்கிறாங்க எது தப்பு?
உம்மா தெரியாத இருக்கும். எந்த கடையில வாங்கினாங்க? உங்களுக்கு திருமணம் செய்தால் பிறந்த வீட்டின் பெருமையும் புகுந்த வீட்டின் பெருமையும் சேர்த்து தர வேண்டும்.
அப்படியா?
அழகான உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அண்ணன் திருமணம்
திருமணம் செய்து கொள்ள
அண்ணா, எங்கள் இருவருக்கும் எந்த நாட்டு இளவரசரை பார்த்திருக்கீங்க?
எப்படி இருக்கணும்?
அது மட்டும் கிடையாது, எங்களை மணக்கக்கூடிய மணவாளன் எப்பேற்பட்டவராக இருக்க அண்ணா சொல்கிறேன் கேளுங்கள்.
எப்படி இருக்க வேண்டும்? எப்படிப்பட்ட வரை இருக்க வேண்டும்? என்னம்மா சொல்லுமா, கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, மாமனமாயனோக்கி
அடடடடடடடடடடா.
மாமனாமம் எனக்கு எந்த மாதத்திலே இருக்கு கணக்கு மாமனாம் எனக்கு
மாமனமாயனோக்கி
உமனமம் எனக்கு
அந்த புண்ணிய எனக்கு
எந்த மாதத்திலே இருக்கு கணக்கு மாமனமா.
இருந்தாலுமே ஓடிதான். அது மட்டுமா? படிச்சவரா, பட்டம் பெற்றவரா, இல்ல வீரத்தில் சிறந்தவரா, இல்ல அன்பில் தான் சிறந்தவரா?
சபா அதானடா உண்மை. ஆமாம்மா.
ஏண்டா அன்பில் சிறந்தவரா,
அன்பில்
அன்பில் திறந்தவராம், நல்ல பண்பில் உயர்ந்தவராம் அவர் அன்பில் திறந்தவரா.
அன்பில் சிறந்தவரா.
அடடா.
உமனமம் எனக்கு மாமனமம் எனக்கு மாதத்தில் இருக்கு கணக்கு மாமனமா.
ஏய் கேட்டியா?
உமனமம் எனக்கு
அந்த புண்ணிய காதலுக்கு எனக்கு
மாமனமம் எனக்கு என்ன மாதத்தில் இருக்கு கணக்கு மாமனமா எனக்கு.
அழகுக்கும் அறிவுக்கும் ஏற்றவாறு அழகான மாப்பிள்ளை அந்த மாப்பிள்ளை சென்று வாருங்கள். டபா டபா டபா. ஐயா, கவலை கொள்ளாதே.
அழகான மாப்பிள்ளை வேண்டும்.
நமக்கு குலகுருவாக விளங்கக்கூடிய வசுதேவரை சந்தித்தா இதற்கு விளக்கம். வசுதேவர் வருகிறார்.